நரேந்திர மோடி அரசுடைய ஊழலானது இப்பொழுது வெளிப்படையாக, எப்படி வாட்டர்கேட் ஊழல் வெளியிலே வந்தது அமெரிக்காவிலே, அது போன்ற ஊழல் இப்பொழுது நரேந்திர மோடி ஆட்சியுடைய ஊழல் வெளியே வந்திருக்கிறது. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் முதல் கட்ட பயணமாக பாரத யாத்திரையை தொடங்கினார்கள். அது கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை சென்றது. நாலாயிரம் கிலோமீட்டர், சுமார் நான்கு மாத காலங்கள் அந்த பாத யாத்திரை சிறப்பாக நடைபெற்றது. இப்பொழுது மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரை இரண்டாவது கட்ட பாத யாத்திரை பாரத் ஜோடோ நியாய யாத்திரை நடத்தி கொண்டிருக்கிறார். அது பதினேழாம் தேதி மும்பையிலே முடிகிறது. அதில் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் மகளிருக்கு உரிமை கொடுக்கின்ற ஒரு திட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். மகளிருக்கு அவர்கள் சொந்த காலிலே நிற்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு வேலை வாய்ப்புகளில் ஐம்பது சதவீதம் மகளிருக்கு இடஒதுக்கீடு. அதே போல வறுமை கோட்டு கீழே இருக்கிற குடும்பத்தைச் சேர்ந்த தாய்மார்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு ஒரு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் உரிமைத் தொகை. குறிப்பாக அங்கன்வாடி ஊழியர்கள், ஆஷா பணியாளர்கள், மதிய உணவு திட்டத்தில் வேலை செய்கின்ற தாய்மார்கள், இவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று அவர்களுக்கு மாநில அரசு கொடுக்கின்ற நிதி இல்லாமல் மத்திய அரசும் அவர்களுக்கு மாதம் தொகை வழங்குவதற்கான ஒரு திட்டம். அது மட்டுமல்லாமல் பெண்களுடைய உரிமைகளை அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் பஞ்சாயத்தில் ஒரு அதிகாரியை போட்டு அவர்கள் மூலமாக பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, ஒவ்வொரு மாவட்டத்திலும் பணி செய்கின்ற பெண்களுக்கு தங்குகின்ற வசதியை செய்து கொடுப்பது என்று ஐந்து திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். அது நல்ல திட்டம், வரவேற்கத்தக்க ஒன்று. இதை பெண்கள் எல்லாம், குறிப்பாக அனைத்து தரப்பு பெண்களுக்கும் இது மிகப்பெரிய அளவிலே ஒரு பாதுகாப்பையும் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதாக இருக்கும்.